உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்ற ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும், வலிமையான வினையானது அடங்கிவிடும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான். கணபதி என்ற ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும், மரண பயம். கணபதி என்றிட கர்மமே ஆதலா. கணபதி என்ற ஒரு ஒத்தை வார்த்தை சொல்லும் பொழுது கலியுலக நாம ஜபம் அங்கே நாம் நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மந்திரங்களை சொல்லும் போது உருவாகும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் கட்டாய சட்டம், எழுதப்படாத ஒரு சட்டம் என்னவென்றால் கவலை. அதை மாற்றக்கூடிய வல்லமை உடையது இந்த மந்திரம். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து கிருதாவீரியன் இந்த விரதத்தின் பலனால் உத்தமமான குழந்தைகளை பெற்றெடுத்தார் என்று விநாயகர் புராணம் கூறுகிறது. அன்பர்கள் நினைவில் நிறுத்தி நன்மைகளை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 27/2/2024 கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி 15வது நாள். கோவை கோணியம்மன் திருக்கல்யாணம், காரமடை அரங்கநாதர் சாற்று முறை, திருவாரூர் தியாகராஜர் விழா தொடக்கம், ஆழ்வார் திருநகர் நம்மாழ்வார் பவன். கரிநாள் இன்று சுபங்களை விளக்குவது நல்லது. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை இன்றைய தினத்திலே 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி திருதியை நள்ளிரவு 12:55 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் சதயம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கும்பராசி. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புத தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால் கேல யோகம். மேஷம் முதல் மீனம் வரை கோடிகளை குவிக்கும் கேல யோகம் யாருக்கு? குரு பகவான் யாருடன் சேர்ந்தாலும் பொருள் ஈட்டுவதற்கான வழிகளையும் சாமர்த்தியத்தையும் ஜாதகருக்கு கற்றுக் கொடுத்து விடுவார். ஜோதிடத்தில் யோகம் என்ற சொல்லுக்கு சேர்க்கை என்ற பொருள்படுகிறது. குரு பகவானும் கேது பகவானும் கூடி நிற்கும் இடத்தில் கேலக யோகம் உண்டாகிறது. இயற்கையிலே சுபர் என்று அழைக்கப்படும் குரு பகவான் யாருடன் சேர்ந்தால் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். தனத்திற்கு காரகமான குரு பகவான் யாருடன் சேர்ந்தாலும் பொருள் ஈட்டுவதற்கான வழிகளையும் சாமர்த்தியத்தையும் ஜாதகருக்கு கற்றுக் கொடுத்து விடுவார். பொருள் ஈட்டும் பொழுது சிக்கனமாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கு குரு பகவான் வழிகாட்டுவார். ஒரு ஜாதகத்திலே குரு பகவான் வலுப்பெறுவது மிகப்பெரிய நன்மையை தரும். இறை நம்பிக்கை, தெளிந்த ஞானம், தெளிந்த அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது விளங்குகிறார். குரு கேது இணைவு என்பது இருவரும் சேர்ந்து இருந்தால் மட்டுமே கிடைக்கக்கூடியது, பார்வையால் வருவது அல்ல. குருவும் கேதுவும் ஒரு அணியை சேர்ந்தவர் ஆவார். மேஷம், விருச்சகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம் லக்கணத்திற்கு இந்த கேல யோகம் அதி அற்புதமான பலன்களை வாரி வழங்கும். கேல யோகத்தின் பலன்கள்: கேல யோகத்தால் ஜாதகருக்கு அளவு கடந்த செல்வம் சேர்க்கும் தன்மை கொண்ட கேல யோகம் உயர்ந்த பதவி அதிகாரம் கிடைக்கக்கூடிய வழிவகு. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் பெருகும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆன்மீக ஞானம் பெற வழிவகுக்கும். எதிரிகளை வெல்லும் சக்தியை கொடுக்கும். நோய் நொடிகள் நீங்கும். கேலக யோகம் அனைத்து ஜாதகங்களுக்கு அமையாது. கேல யோகம் அமைந்திருந்தாலும் அதன் பலன்கள் ஜாதகத்திற்கு மற்ற கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து மாறுபடும். கேல யோகத்தின் பலன்களை முழுமையாக பெற ஜாதகர் நல்ல கர்மங்களை செய்ய வேண்டும் என்று இந்த யோகத்தின் அமைப்பை பற்றி ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. கூர்ந்து கவனித்து இந்த கேல யோகம் என்றால் என்ன, அதனுடைய அமைப்பு என்ன, அது யார் யாருக்கு பலன் தரும், எப்படிப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும், என்னென்ன விதிகள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை ஜோதிட அன்பர்களுக்கு தெளிவாக கூறி வழி நடத்துகின்ற இந்த கோச்சார பகுதியிலே தினப்பலன் பொது பலனாக இருந்தால் உங்களுடைய ஜோதிட அறிவு மட்டுமல்ல, மேலும் வழிகாட்டுதலும் இதில் கிடைக்கிறது என்பதை கூர்ந்து கவனித்து அன்பர்கள் நிறைய பயனை பெறலாம் என்பதை சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்கள் முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களை ஆதரிப்பார். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் ஒத்தாசையாக இருக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தின் மீது நம்பிக்கை வரும். புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறம் பெருகும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் வாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதால் நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். அனுசரித்து செல்ல. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது. உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை சுற்றி இருப்பவருடைய சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று நீங்கள் நல்லதாகவே நல்ல நோக்கத்தில் கருத்துக்களை சொன்னால் பிறர் அதனை தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். நியாயப்படி கிடைக்க வேண்டிய பண வரவுகள் சரியான நேரத்தில் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளும். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். கணவன் மனைவி இடையே கூட அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். எதிலும் பொறுமை கடைபிடித்து முன்னேற பாருங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நிறைய எதிர்ப்புகளை கடந்தே முன்னேறும்படியாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை நன்கு யோசித்து செயல்படுங்கள். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிறருக்கு புத்திமதி கூறுவதை தவிர்த்து விடுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நியாயப்படி கிடைக்க வேண்டிய பண வரவுகள் சரியான நேரத்தில் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையிலே விரிசல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிதானமாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகள் காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வை காண்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பழைய கசப்பான சம்பவங்களை நினைவுக்கு வரும். சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கசப்பான நினைவுகளை மறக்க நினையுங்கள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருப்பதால் கவனம் செலுத்த. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. தனுசு ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று மருத்துவ செலவுகள் குறையும், பொருளாதாரம் நல்ல விதத்தில் உயரும். இதனால் சிலருக்கு பழைய கடன்கள் அடைபடும். குடும்பத்தில் கூட சுபகாரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடந்தேறும். குறிப்பாக திருமணமாகாத அன்பர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நன்மை செய்யும். திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கி மகிழ்வார்கள். உங்களுடைய பல நாள் திட்டங்கள் கனவுகள் கூட நிறைவேறுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ செலவு குறையும், பொருளாதாரம் நல்ல விதத்திலே உயரும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமண வாய்ப்பு ஏற்படும் அல்லது மகப்பேறு குழந்தை பேறு குடும்பத்தில் உண்டாகி மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வீடு வாகனம் சொத்து சேர்க்கை உண்டாவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பிள்ளைகள் வழியிலே சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். சிலரை திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சுப நிகழ்ச்சிகளால் சுப செலவுகளால் சிலருக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் யோகம் கூட உண்டு. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்து பணம் பல வழிகளிலே தேடி வரும். குடும்ப தேவைகளை அனைத்தும் நல்லபடியாக பூர்த்தியாகும். கடன்கள் யாவும் படிப்படியாக குறையும். குடும்பத்திலே மகிழ்ச்சியும் சுபீட்சமும் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் திடீர் சலுகைகள் மகிழ்ச்சிகளை தரும். மொத்தத்தில் இது ஒரு நன்மையான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனம் வாங்கும் யோகம் கூட உண்டு. நீங்கள் நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இது சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் ஈடுபடக்கூடாது, மூக்கை நுழைக்க கூடாது, அனாவசியமாக பேசக்கூடாது. வாகனங்களை செலுத்தும் பொழுது கவன சிதறல்கள் கூடாது, முழு கவனம் இருக்க வேண்டும். ஆஞ்சநேய வழிபாடு, அனுமன் சாலிசா அல்லது சுந்தரகாண்ட பாராயணம் நிச்சயமாக சந்திராஷ்ட தின தீட்சினையை குறைக்கும் என்பதை அன்பர்கள் மறக்கக்கூடாது. மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும், தோற்ற பொலிவு கூடும், வரவேண்டிய பணம் கைக்கு வரும், எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.